ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் 2447, வருஷம் 1899, ஏப்ரல் மாதத்தில் யோவான் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களை அடிப்படையாக கொண்டு விலையேறப்பெற்ற நளதமுள்ள வெள்ளைக்கல் பரணி என்ற தலைப்பின் கீழ் மார்க்கு 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், இவள் தன்னால் இயன்றதை செய்தாள் ஆகிய வசனங்களை ஆதாரமாக கொண்டும் இந்த பாடத்தை கேட்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. யோவான் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்கள். பஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்தில் இருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள். லாசருவும் அவருடனே கூட பந்தி இருந்தவர்களில் ஒருவனாயிருந்தான். அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கம் இல்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்திருந்தது. அப்பொழுது அவருடைய சீஷரில் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க போகிறவனுமாகிய சீமோனுடைய குமாரனான யூதாஸ் காரியோத்து, இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடாமல் போனதென்ன என்றான். அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை வைத்துக்கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவன் ஆனபடியினாலும் இப்படி சொன்னான். அப்பொழுது இயேசு, இவளை விட்டுவிடு, என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக இதை வைத்திருந்தாள். தரித்திரர் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன் என்றார். அப்பொழுது யூதரில் திரளான ஜனங்கள் அவர் அங்கே இருக்கிறதை அறிந்து இயேசுவின் நிமித்தமாக மாத்திரம் அல்ல, அவர் மரித்தோரில் இருந்து எழுப்பின லாசருவை காணும்படியாகவும் வந்தார்கள். லாசருவின் நிமித்தமாக யூதர்களில் அநேகர் போய் இயேசுவின் இடத்தில் விசுவாசம் வைத்தபடியினால் பிரதான ஆசாரியர்கள் லாசருவையும் கொலை செய்ய ஆலோசனை பண்ணினார்கள். பூமிக்குரிய ஊழியத்தில் நம்முடைய ஆண்டவரின் கடைசி வாரம் மிகவும் விறுவிறுப்பாக இருந்தது. பஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்னே யூதர்களின் ஓய்வு நாளாய் இருந்தது. அந்த ஓய்வு நாள் 6 மணி அளவில் முடிவடைந்தது. அநேகமாக அப்போதுதான் நம்முடைய ஆண்டவரும் அவருடைய சீஷர்களும் குஷ்டரோகியான சீமோன் வீட்டில் மார்த்தாள் மற்றும் மரியாளால் உபசரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த சீமோன் அவர்களுடைய தந்தையாக இருந்திருக்க கூடும். அவர்களின் சகோதரனாகிய லாசருவும் அங்கு பந்தி இருந்தவர்களில் ஒருவராக இருந்தார். தமது மரணம் வெகுவாய் சமீபத்திருப்பதை ஆண்டவர் அறிந்திருந்ததினால் நேசிக்கப்பட்ட தம்முடைய சீஷர்களுக்கு அதை குறித்து சில தகவல்களை கொடுத்தார். பொதுவாக சீஷர்களின் புரிந்து கொள்ளுதலுக்கு அப்பாற்பட்ட சில அற்புதமான விஷயங்களை எப்பொழுதும் இயேசு பேசுவதனால் அவர்கள் சமீபமாய் இருக்கும் கல்வாரியில் நிகழப்போகிற பயங்கரமான சோக நிகழ்ச்சியை குறித்து உணர்ந்து கொள்ள தவறினார்கள். இவைகள் நமக்கு ஆச்சரியமாக இருப்பதற்கு அவசியமில்லை. ஏனெனில் நமது கர்த்தர் உவமைகளாகவே பேசினார் என்று வேத வாக்கியங்கள் காணப்படுகின்றது.
மத்தேயு 13ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் இயேசு ஜனங்களோட உவமைகளாய் பேசினார், உவமைகளினாலே அன்றி அவர்களோட பேசவில்லை. உதாரணமாக இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக யோவான் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். மேலும் யோவான் 6ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம் மற்றும் 53ஆம் வசனம், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான், நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்படியான உவமை பாஷைகளில் கர்த்தர் பேசி இருந்ததை நாம் மனதில் கொண்டு நிதானிக்கும் போது அவருடைய மரணத்தை முன்னறிவித்த நமது கர்த்தருடைய வார்த்தைகளான மனுஷகுமாரன் உயர்த்தப்படுவார் மற்றும் இது போன்ற மற்ற வாக்கியங்களினுடைய சரியான அர்த்தத்தை அப்போஸ்தலர்களால் புரிந்திருக்க முடியாது என்று நாம் உணர்கின்றோம். ஓய்வு நாள் மாலையில் இயேசு அபிஷேகிக்கப்பட்டதை குறித்தும் அங்கு பெத்தானியாவில் நடந்த ராவிருந்தை குறித்தும் பார்ப்பதற்கு முன் மரியாள் நளத தைலத்தினால் அபிஷேகம் பண்ணின காரியமானது தமது அடக்கத்திற்கு ஏதுவாக பண்ணினாள் என்று நமது கர்த்தர் அறிவித்த காரியங்களை புரிந்து கொள்ளத்தக்கதாக அந்நாட்களுக்கு பிறகு தொடரும் நாட்களில் நடக்கும் சம்பவங்களை நம் மனதில் கொண்டு வரலாம். மறுநாள் காலையில் வாரத்தில் முதல் நாள் பொதுவாக இன்று ஞாயிற்றுக்கிழமை என்று அழைக்கப்படுகின்றது. கழுதை குட்டியை அழைத்து வரும்படிக்கு கூறி பின்னர் அதன் மேல் ஏறி எருசலேமுக்கு பிரயாணம் பண்ணினார். லாசரு உயிர்த்து எழுப்பப்பட்ட அந்த அற்புதத்தை ஜனங்கள் கண்டிருந்ததினால் கும்பல் கும்பலாக கூட்டம் கூடி சகரியாவின் தீர்க்க தரிசனம் நிறைவேறும் வண்ணமாக அவரே மேசியா என்றும் தாவீதின் குமாரன் என்றும் வந்தனம் செய்து வழியில் வஸ்திரங்களையும் மரக்கிளைகளையும் பரப்பினார்கள். சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதியுள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். ஆகவே பொதுவாக இது குருத்தோலை ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்றது. இத்தருணத்தில் தான் நம்முடைய ஆண்டவர் எருசலேமை நோக்கி கண்ணீர் விட்டு மத்தேயு 23ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும் என்று அறிவித்தார். இரண்டாவது நாளாகிய திங்கட்கிழமை அன்று காசுக்காரர்களை ஆலயத்திலிருந்து துரத்தியிருக்க வேண்டும் என்றும் அங்குள்ள ஜனங்களுக்கு அவர் போதித்தார் என்றும் கருதப்படுகிறது. மேலும் அந்த நாளின் பகல் வேளையில் அவர் பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கும்போதுதான் கனியற்ற யூத தேசத்துக்கு அடையாளமாய் இருந்த கனியற்ற அத்திமரத்தை சபித்து புறக்கணித்தார் என்றும் பதிவுகளிலிருந்து நாம் அறிந்து கொள்கின்றோம். மூன்றாம் நாளாகிய செவ்வாய்க்கிழமை அன்று மீண்டும் ஆலயத்தில் பிரசங்கிப்பதிலும் கேள்விகளுக்கு பதில் கொடுப்பதிலும் அவர் நேரத்தை செலவிட்டார். மேலும் அன்று மாலையில் அவர்கள் பெத்தானியாவுக்கு திரும்பிய போது அண்மையில் சம்பவிக்க போகும் மாபெரும் சம்பவங்கள் தொடர்பான காரியங்களை அவர் தம் சீசர்களோடு சம்பாஷித்துக் கொண்டிருந்தார். நான்காம் நாளாகிய புதன்கிழமையோ பெத்தானியாவில் அமைதலாக கழிந்தது.
ஐந்தாம் நாளாகிய வியாழன் அன்று அவருடைய சீசர்கள் பஸ்கா ராபோஜனத்தை ஆயத்தம் பண்ண துவங்கினார்கள். மாலை 6 மணிக்கு மேல் அது புசிக்கப்பட்டது. அந்த மாலை ஆறாம் நாளாகிய வெள்ளிக்கிழமையின் துவக்கமாய் இருந்தது. யூதர்களின் முறைமையின்படி அது நீசான் 14ஆம் தேதியாய் இருந்தது. அன்றைய இரவு கெத்செமனே அனுபவங்கள் தொடர்ந்தது. மறுநாள் காலை பிலாத்துக்கு முன் விசாரணை செய்யப்பட்டு சில மணி நேரங்களுக்கு பிற்பாடு சிலுவையில் அறையப்பட்டு மரித்து போனார். நமது கர்த்தர் சிலுவையில் அறையப்படுவதற்கு 6 நாட்களுக்கு முன் குஷ்டரோகியான சீமோனின் வீட்டில், அதாவது மார்த்தாள் மரியாள் லாசருவின் வீட்டில் அவருக்கு அளிக்கப்பட்ட விருந்தோம்பல் குறித்த சம்பவத்திற்கு இப்பொழுது வரலாம். யோவான் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், இவைகளுக்கு பின்பு யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடினபடியால் அவர் யூதேயாவில் சஞ்சரிக்க மனதில்லாமல் கலிலேயாவிலே சஞ்சரித்து வந்தார். நமது கர்த்தர் இங்கு ஒரு விருந்தாளியைப் போல் மாத்திரம் போய் வந்து கொண்டிருந்தார் என்றும் அவருடைய பெரும்பான்மையான நேரத்தை கலிலேயாவில் தான் செலவழித்துக் கொண்டிருந்தார் என்றும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இயேசுவையும் மேசியாவுக்கு உயிருள்ள சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருந்த லாசருவையும் கொலை செய்ய வேண்டும் என்று சில முன்னிலை வகிக்கும் யூதர்கள் வகை தேடிக் கொண்டிருந்தது அறியப்பட்ட காரியமாய் இருந்தும் தாம் பலி செலுத்தப்பட வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துள்ளபடியினால் கர்த்தர் தம் சத்துருக்கள் மத்தியில் வந்தார். இது ஒரு சராசரியான விருந்தாக இருக்கவில்லை, மாறாக நம்முடைய ஆண்டவரை கனப்படுத்தும்படியாக ஒரு விசேஷித்த விருந்தாய் இருந்தது. எனினும் இந்த விருந்தோடு தொடர்புள்ள ஒரு சம்பவம் அவ்விருந்தின் மற்ற அனைத்து அம்சங்களை காட்டிலும் பிரம்மாண்டமாய் இருந்தபடியினால் சுவிசேஷத்தை பதிவு செய்தவர் அக்காரியத்தை மாத்திரம், அதாவது விலையேறப்பெற்ற நளத தைலத்தினால் நமது கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்படும் காரியத்தை மாத்திரம் குறிப்பிடுகின்றார். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கு பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் தாமே கூறினார். ஆகவே ஆண்டவரால் மிக உயர்வாக கருதப்படும் இப்பணிவிடையின் விவரங்களை நாம் மிக ஆழமாக ஆராய்ந்து பார்ப்பது மிகவும் ஏற்றதாய் இருக்கின்றது. பேராசிரியர் சாப் அவர்கள் இங்கு தைலம் என்று குறிப்பிடுவது சாதாரணமாக தைலமாக இராமல் நறுமண திரவமாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். அந்த தைலத்தை கொண்டிருந்த வெள்ளைக்கல் பரணியானது குடுவை அல்லது ஜாடி அல்லது கழுத்து பகுதி குறுகலாக உள்ள புட்டியின் வடிவம் கொண்டு காணப்பட்டது. மேலும் பரணி உடைக்கப்பட்ட காரியமானது நறுமண தைலத்தை மூடியிருந்த ஜாடியின் முத்திரை உடைக்கப்படுகின்றதை குறிக்கின்றதா இருக்கின்றது. யூதாசின் அதிருப்தியான வார்த்தைகள் அந்த தைலத்தின் மதிப்பை வெளிப்படுத்துகின்றது. ஏனெனில் அதை 300 தினாரிக்கு விற்றிருக்கலாமே என்று கூறினான். தினாரி என்ற வார்த்தை பணம் என்று 5ஆம் வசனத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அக்காலத்தில் ஒரு பணம் தினாரி ஒரு நாளின் கூலியாக இருந்தது. இதற்கு ஆதார வசனம் மத்தேயு 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வேலை ஆட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்திற்கு அனுப்பினான். இதன் மதிப்பை இக்காலத்து பணத்தோடு ஒப்பிட்டு பார்க்கையில் ஒரு நாளுக்கு 50 சென்ட், டாலரில் 100இல் ஒரு பங்கு கூலி கொடுக்கப்படுகின்றது. இப்படி இருக்க 300 தினாரியானது $150 மதிப்புள்ளதாய் இருக்கின்றது.
ஆகவே அந்த நளதம் என்னும் தைலம் உண்மையில் மிக விலையுயர்ந்ததாக இருந்தது. அது ரோம பவுண்ட் அளவின்படி 12 அவுன்சுகளாகும். இந்த நளதம் என்னும் தைலம் விலையை உயர்ந்தது என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் இந்நாட்களிலும் கூட கிழக்கத்திய தேசத்தில் மிக சிறந்த ரோஜா பூக்களினால் தயாரிக்கப்படுகின்ற ரோஜா தைலமானது மிகவும் விலையுயர்ந்ததாக காணப்படுகின்றது. 4 லட்சம் முழுமையாக வளர்ச்சியடைந்த ரோஜாக்கள் 1 அவுன்ஸ் ரோஜா தைலத்தை தயாரிக்க தேவைப்படுகிறது. இதன் தூய்மைக்கு ஏற்றவாறு மதிப்பு உயரக்கூடியதாய் இருக்கிறது. 1 அவுன்ஸ் ரோஜா தைலம் $100 விலை கொண்டிருக்கும் போது கர்த்தரை அபிஷேகம் பண்ணுவதற்கு மரியாள் பயன்படுத்தின அளவுள்ள ரோஜா தைலத்தின் விலையோ $1200 விலையுள்ளதாய் இருக்க வேண்டும். நீரோ என்ற சக்கரவர்த்தி தான் முதன் முதலில் இப்படிப்பட்ட விலையுயர்ந்த நறுமணம் வீசும் தைலங்களை பயன்படுத்தினார் என்று கூறப்படுகிறது. ஆனால் இப்படிப்பட்ட இனிமையான நறுமண தைலம் கொண்டு அபிஷேகம் பண்ணப்படுவதற்கும் பெருமைப்படுத்தப்படுவதற்கும் மிகவும் பாத்திரமாய் இருந்தவர் பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் பிரபுவாய் காணப்பட்டவரே ஆவார். இவரை அபிஷேகம் பண்ணும் கனம் மரியாளுக்கு கிடைத்தது. இது ஒரு வீணான காரியம் என்று யூதாசை முதலில் தடை விதித்தான். அவனுக்கு பிரச்சனை என்னவெனில் அவன் கர்த்தரை கொஞ்சமாக நேசித்தும் மற்றும் பணத்தை மிக அதிகமாய் நேசித்தும் இருந்ததே ஆகும். மற்றவருக்காக நமது அன்பு செலவிட விரும்பும் தொகையின் அளவானது ஒரு விதத்தில் நம்முடைய அன்பின் அளவிலே எடுத்து காட்டுகின்றதா இருக்கிறது. மற்ற சீஷர்களும் யூதாசின் வார்த்தைகளை கருத்தில் கொண்டு அச்சம்பவத்தை யூதாஸ் கண்ணோக்கின விதத்தில் கண்ணோக்கி மரியாளின் கிரிகைகளுக்கு மறுப்பு தெரிவித்தார்கள் என்று வேறொரு சுவிசேஷகர் குறிப்பிடுகின்றார். ஆயினும் யூதாசின் குணலட்சணத்தை சற்று வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்படியாக அப்போஸ்தலனாகிய யோவான் இவ்வாய்ப்பை பயன்படுத்தினார். யோவான் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை வைத்துக் கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவனானபடியினாலும் இப்படி சொன்னான் என்று யோவான் கூறுகின்றார். அவளை விட்டுவிடுங்கள் என்ற நம்முடைய ஆண்டவரின் வார்த்தைகள் அன்பை காட்டிலும் பணத்தை அதிகமாக மதிப்பிட்ட சீஷர்களுக்கு கடுமையான ஒரு கண்டிப்பாய் இருந்தது. ஆம், உண்மையில் தரித்திரர்கள் அநேகர் இருந்தார்கள். இன்னமும் அதிக தரித்திரர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு ஊழியம் செய்வதற்கு பல வாய்ப்புகள் இருந்தது. ஆயினும் நம்முடைய ஆண்டவரை விசேஷித்த விதமாய் கனப்படுத்துவதற்கும் மரியாளுடைய அன்பையும் பக்தியும் அருமையாய் சித்தரித்து காட்டும் நறுமண தைலங்களை அவர் மேல் ஊற்றுவதற்கும் உரிய வாய்ப்புகள் அதிக நாட்கள் காணப்படுவதில்லை. ஆகவே இப்படி மிகவும் விலையுள்ள செலவுகளை செய்வது நியாயம் என்று நமது கர்த்தர் அங்கு அறிவித்தார். பணத்தோடு அன்பின் உணர்வுகளை சமமாக்கும் கருத்துக்களை நாம் ஆதரிப்பதில்லை என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தினவர் ஆனார். ஆயினும் யூதாசை போன்று பணமானது தரித்திரருக்கு செலவழிக்கப்பட வேண்டும் என்று கவலைப்படக்கூடிய நபர்கள் அநேக தருணங்களில் தங்களுக்கு கிடைக்கிற பணத்தில் மிகவும் சிறிய அளவுகளையே தரித்திரர்களுக்கு கொடுக்கின்றார்கள் என்றே நாம் கருதுகின்றோம். மாறாக மரியாள் இடத்தில் காணப்பட்ட ஆழமான உண்மையான அன்புள்ள இருதயங்கள் விலையுயர்ந்த பலிகளை செலுத்துவதிலே பிரியப்படுகின்றது. அதே சமயம் சரீர பிரகாரமாக தரித்திரராய் இருப்பவர்களுக்கு உதவியாகவும் ஆழ்ந்த இரக்கத்துடனும் காணப்படுகின்றது. மற்றவர்களுக்கு நாம் ஊழியம் புரியும் விஷயத்தில் அவர்களுக்கு பண தேவை மாத்திரமே இருப்பதில்லை என்பதையும், பணம் தேவைப்படாதவர்களுக்கு அன்பும் அனுதாபமும் தேவைப்படும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களில் ஒருவராய் இருந்தார். அவருடைய இருதயம் அன்பினால் முழுமையாக நிரப்பப்பட்டிருப்பினும் அப்போஸ்தலர்களில் அடையாளப்படுத்தப்படும் விழுந்து போன இனத்திலேயே உயர் குணம் உள்ளவர்களிடையே ஏறக்குறைய நலிந்து போன மனங்களில் கூட அவரால் சிறு தோழமையே அடைய முடிந்தது. மரியாளிடத்திலோ அவருக்கு சுகந்த வாசனையாக, புத்துணர்வாக மற்றும் வலுவூட்டுதலாக காணப்படும் சத்து மருந்தாகவும் வாசனையாகவும் இருக்கும் ஆழமான அன்பையும் பக்தியும் காண முடிந்தது. மற்ற அனைவரை காட்டிலும் மரியாள் ஆண்டவரின் குண நலன்களின் ஆழங்களையும் அகலங்களையும் உயரங்களையும் நீளங்களையும் நன்கு அறிந்திருந்தாள். எனவே அவள் ஆண்டவரின் பாதத்தருகே அமர்ந்து கற்றுக்கொள்வதில் சந்தோஷம் அடைந்ததும் அல்லாமல் இப்பொழுது தன்னுடைய பக்தி மற்றும் தன்னுடைய அன்பை குறித்து அவருக்கு கொஞ்சம் வெளிப்படுத்தத்தக்கதாக மிகுந்த விலை கொடுத்து செலவழிப்பதிலும் மகிழ்ச்சி அடைந்தாள். பொதுவான வழக்கத்தின்படி மரியாள் முதலில் தைலத்தை ஆண்டவரின் சிரசில் ஊற்றினாள். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அதற்கு பின் மீதி இருக்கும் தைலத்தை அவர் பாதத்தில் ஊற்றினாள். ஆனால் இந்த சம்பவத்தை பதிவு செய்த அப்போஸ்தலனாகிய யோவான் ஆண்டவரின் தலையில் தைலம் ஊற்றினதை முழுமையாக மறந்து போய் பாதங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட காரியத்திலும் அவள் தனது தலைமயிரினால் அவர் பாதங்களை துடைத்த காரியத்திலும் மிகவும் அதிகமாய் வெளிப்பட்ட பக்தியில் மிகவும் ஆழமாக ஆட்கொள்ளப்பட்டு விட்டார் என்பது தெரிகின்றது. உண்மையில் இது ஓர் அன்பின் வெளிப்பாடு மற்றும் நினைவு கூறுவதற்கு பாத்திரமான ஒரு பக்தி ஆகும். மரியாளை குறித்து ஒருவர் அளித்த விமர்சனம்: அவள் ஸ்திரீகளுக்குரிய பிரதான ஆபரணத்தை எடுத்து அதை பிரயாணத்தின் மூலம் தூசிகள் படிந்திருந்த தன்னுடைய போதகரின் பாதங்களை துடைப்பதற்கு அர்ப்பணித்தாள். போதகருக்கு தன்னிடத்தில் இருந்த சிறப்பான ஒன்றை கனம் குறைந்த பணிவிடைக்கும் கூட அர்ப்பணம் பண்ணினாள். அச்செய்கைகளானது அவளது பக்தி மற்றும் அன்பின் கூடுமான அளவு உச்சக்கட்ட வெளிப்பாடாய் இருந்தது. அவளது சிறந்த பொக்கிஷத்தை மிக பக்தியான முறையில் அர்ப்பணித்தாள். அவள் இருதயத்தில் பெற்றிருந்த ஆழமான உணர்வுகளை வார்த்தையினால் பேசாமல் இவ்விதமான கிரிகைகளினால் வெளிப்படுத்தினாள். அந்த தைலத்தின் நறுமணம் வீடு முழுவதும் நிரம்பியதை குறித்து நாம் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. மேலும் சந்தேகத்துக்கு இடமின்றி அந்த வாசனை அந்த வீட்டில் நீண்ட நேரம் தங்கியிருந்திருக்க வேண்டும். ஆனால் அதை காட்டிலும் விலையேறப்பெற்ற மரியாளின் இருதயத்தில் நிரம்பியிருந்த அன்பு ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது மற்றும் என்றும் மறக்கப்படுவதில்லை. மேலும் அவளுடைய பக்தி நறுமணமானது நூற்றாண்டுகள் கடந்து நம்மிடத்தில் வந்து அவளுடைய பணியை கனப்படுத்தவும் அவளுடைய நடத்தையை பின்பற்றுவதற்கு விருப்பமும் கொண்டுள்ள அனைத்து உண்மையான இருதயங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்துள்ளது. நம்முடைய அன்பான மீட்பரோடு நாம் தனிப்பட்ட நேரடியான விதத்தில் தொடர்பு கொள்வதற்கான சிலாக்கியம் இக்காலத்தில் நமக்கு இல்லை.
ஆயினும் மரியாளின் கிரிகைகளுக்கு ஒத்த கிரிகைகளை செய்வதற்கான அநேக வாய்ப்புகளை இக்காலத்தில் நாமும் பெற்றிருக்கின்றோம். அதாவது நம்முடைய கர்த்தரின் சகோதர சகோதரிகளை அன்பு, இரக்கம், மகிழ்ச்சி மற்றும் சமாதானமாகிய நறுமண தைலத்தினால் அபிஷேகம் பண்ணுவதற்கான சிலாக்கியம் நமக்குரியதாய் இருக்கின்றது. இவைகள் அதிகமாய் சுயத்தை வெறுத்து செய்யப்படும் போது இவைகள் நமது மூத்த சகோதரனுடைய கணிப்பில் மிகுந்த விலையேற பெற்றதாய் காணப்படும். அதாவது நமது மூத்த சகோதரனுடைய கர்த்தர் இயேசுவினுடைய சகோதர சகோதரிகளுக்கு எதை நாம் செய்கின்றோமோ அல்லது செய்யாமல் இருக்கின்றோமோ அவைகளை நாம் அவருக்கே செய்தோம் அல்லது செய்யவில்லை என்பதாக கருதப்படும் என்று கூறினவருடைய கணிப்பில் மிகுந்த விலையேற பெற்றதாய் காணப்படும். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் மற்றும் 45ஆம் வசனம். இன்னுமாக கர்த்தருடைய சரீர அங்கங்கள் என்று அடையாளப்படுத்தப்படும் இந்த சகோதர சகோதரிகளுக்கும் கூட கர்த்தர் அடையாளமாகவும் இருக்கின்றார். மேலும் இக்கண்ணோட்டத்தை வைத்து நாம் பார்க்கையில் இப்பொழுது தூதர்களுக்கும் துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் மற்றும் அருளப்பட்டிருக்கிற சகல நாமங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டு பிதாவுக்கு அடுத்த நிலையில் காணப்படும் சரீரத்தின் தலையாய் இருக்கிறவருடைய சிரசின் மேல் நறுமண தைலம் ஊற்றுவது நமக்கான சிலாக்கியமாய் இராவிட்டாலும் இந்த சுவிசேஷ யுகத்தில் அவருடைய சபையாக ஜீவித்துக் கொண்டிருக்கும் கடைசி அங்கங்களாகிய கிறிஸ்துவின் பாதத்தில் மீது நறுமண தைலம் ஊற்றுவதற்கான சிலாக்கியம் நமக்குரியதாய் இருக்கிறது. இந்த சுவிசேஷ யுகத்தின் நிறைவு வருடங்கள் நம்முடைய ஆண்டவரின் பூமிக்குரிய நிறைவு நாட்களுக்கு எந்தெந்த விதங்களில் எல்லாம் ஒப்பாக காணப்படும் என்பதை நாம் அறியோம். அதுபோல சரீரத்தினுடைய தலையின் அனுபவங்களுக்கு கிறிஸ்துவின் சரீரத்தினுடைய பாதங்களின் அனுபவங்கள் எந்த அளவுக்கு ஒப்பாக காணப்படும் என்பதை நாம் அறியோம். எனினும் நாம் ஒருவரையொருவர் ஆறுதல் படுத்துவதும் ஒருவரையொருவர் உற்சாகம் மூட்டுவதும் சோதனைகளில் ஒருவரையொருவர் நிலைநிற்க உதவுவதும் கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் கிறிஸ்துவினுடைய உபத்திரவங்களில் குறைவானதை நிறைவேற்றுவதும் நமக்கு அளிக்கப்பட்டுள்ள ஆசீர்வாதமான சிலாக்கியங்கள் என்பதை நாம் அறிவோம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திடுவதற்கு முதலாவதாக மரியாளைப் போல நாமும் இவ்வாய்ப்புகளை குறித்து அதை குறித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். மாம்சத்தின்படி நம்முடைய குடும்பத்தின் அங்கங்களை நாம் புறக்கணித்து விட வேண்டும் என்று எந்த ஆலோசனையும் இங்கு நமக்கு கொடுக்கப்படவில்லை. இவர்களுக்கென்று கவனம் செலுத்தப்படுவது சரியான விஷயம்தான். மேலும் இவர்களுக்கடுத்த விஷயங்களில் கவனம் செலுத்தப்பட வேண்டிய காரியங்களை குறித்து கர்த்தருடைய ஜனங்கள் அவருடைய அன்பின் ஆவியை, அதாவது இரக்கம், பொறுமை, சாந்தம், நீடிய பொறுமை ஆகியவைகளை முழுமையாகவும் இலவசமாகவும் பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ப அதிகதிகமாய் உணர்ந்து கொள்வார்கள். நம்முடைய விசேஷித்த முயற்சிகளும் பாடுகளும் மாம்ச குடும்பத்தோடு நின்று விடாமல் மாறாக விசேஷமாக விசுவாச வீட்டாருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று வசனங்கள் வலியுறுத்தும் காரியத்தையே நாமும் வலியுறுத்துகின்றோம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். வருங்காலத்தில் பொதுவான மனுக்குலத்திற்கு நன்மை செய்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனால் கிறிஸ்துவின் சரீரத்துக்கு ஊழியம் செய்யக்கூடிய வாய்ப்பு இக்காலத்திற்கு மட்டுமே வரையறுக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கு நன்மை செய்தல் தொடர்பாகவும் நம்முடைய குடும்பத்தினரிடத்திலும் கிறிஸ்துவின் அங்கத்தினர்களிடத்திலும் நம்முடைய வார்த்தைகளினாலும் நடத்தைகளினாலும் அன்பை வெளிப்படுத்துவது தொடர்பாகவும் ஒருவர் குறிப்பிடப்பட்டிருக்கும் வார்த்தைகளை மேற்கோளிடுகின்றோம். வீட்டில் இருக்கும் அங்கங்கள் ஒருவருக்கொருவர் செய்யும் அன்பின் அடிப்படையிலான கிரிகைகளிலிருந்தே சுகந்த வாசனை உண்டாகின்றது. நம்முடைய வீட்டின் இனிமையான நறுமணங்கள் விலைமதிப்புள்ள வீட்டுப் பொருட்களினாலும் தொங்கு திரைகளினாலும் ஆடம்பரமாக அலங்கரிக்கப்பட்ட சித்திரங்களினாலும் மென்மையான தரை விரிப்புகளினாலும் உண்டாகுவதில்லை. பல வீடுகளில் இவைகள் காணப்பட்டாலும் அந்த வீட்டின் சூழ்நிலை ருசியற்ற மணமற்ற மெழுகு பூக்கள் போல் இருக்கிறது. மற்றொருவர் கூறும்போது, ஒருவேளை என்னுடைய நண்பர்கள் என்னுடைய சரீரத்தின் மேல் ஊற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் அனுதாபமும் பாசமும் ஆகிய நறுமண தைலங்களினால் நிரப்பப்பட்ட வெள்ளைக்கல் பரணிகளை எங்கோ மூலையில் வைத்திருப்பார்களானால் எனக்கு அவைகள் தேவைப்படும் போது நான் அவைகளினால் புத்துணர்வும் மகிழ்ச்சியும் அடையத்தக்கதாக அவர்கள் அதை என்னுடைய சோர்ந்து போன மற்றும் உபத்திரவமான நேரங்களில் என்னிடத்தில் கொண்டு வந்து அவைகளை திறக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அன்பு மற்றும் அனுதாபத்தின் இனிமைகள் எதுவும் என் மீது யாரும் வீசிடாத ஒரு ஜீவியத்தை ஜீவிப்பதை பார்க்கிலும் பூக்குவியல்கள் இல்லாத எளிமையான சவப்பெட்டியை பெற்றுக்கொள்வதிலும் புகழறை இல்லாத அடக்க ஆராதனையை பெற்றுக்கொள்வதிலும் நான் திருப்தியாயிருப்பேன். சவப்பெட்டியின் மீதுள்ள பூக்களினால் என்னுடைய கடந்த கால சோர்வின் மத்தியிலான வாழ்க்கைக்கு நறுமணம் வீச முடியாது.